பகுதி 3. மோனாலிசா யார்? மோனாலிசா ஓவியம் உலகத்தையே ஈர்த்த ஒரு மாயை மிகுந்த உருவம். ஆனால் அந்த உருவம் யார் என்பதை பற்றிய விவரங்கள் வரலாற்றில் குறைவாகவே உள்ளன. ஆனால் பல ஆய்வாளர்களின் கருத்துப்படி இந்த புகழ்பெற்ற பெண்மணி லிசா கெராட்டினி என்பவராக இருக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. லிசா கெராட்டினி யார்? லிசா கெராட்டினி ஒரு இத்தாலிய குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவர் பிரான்செஸ்கோ டெல் ஜியோகொண்டா என்ற ஒரு பணக்கார வணிகரின் மனைவி. அதனால் தான் இந்த ஓவியம் லா ஜியோகொண்டா என்றழைக்கப்படுகிறது. இத்தாலிய மொழியில் ஜியோகொண்டோவின் மனைவி. குடும்பம் மற்றும் வாழ்க்கை பின்னணி. லிசா ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தில் பிறந்தவர். அவர் ஒரு வெறுமனே அழகான முகம் மட்டுமல்ல, அவருடைய அமைதியான முகம், மென்மையான புன்னகை மற்றும் தூய்மை தோற்றம் ஓவியரான லியோனார்டோ டாவின்சி அவரை படமாக எடுக்க ஆர்வம் கொள்ள வைத்திருக்கலாம். லா ஜியோகொண்டா என்ற பெயர் எப்படி வந்தது? லா ஜியோகொண்டா என்றால் மகிழ்ச்சியானவள் அல்லது சிரிக்கும் பெண் என்ற பொருள். இது அவரது கணவர் ஜியோகொண்டா என்பதிலிருந்து வந்தது. இத்தாலியர்கள் இவ்வாறு அழைப்பதற்கு காரணம் அவரது முகத்தில் உள்ள மாயையான புன்னகை.